அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நடந்ததை எண்ணி கவலைப்படுகின்றீர்களா? அந்த கவலைகளிலிருந்து விடுபட முடியவில்லையா? நடக்க இருப்பதை நினைத்து அச்சமடைகிறீர்களா? அலட்டிக் கொள்கின்றீர்களா? இயலாமையும் சோம்பலும் சோர்வும் வாட்டுகின்றனவா? கோழைத்தனத்திலிருந்து விடுபட முடியவில்லையா? கஞ்சத்தனத்தை களைய முடியவில்லையா? கடன் சுமையால் வாடுகின்றீர்களா? அடுத்தவர்களின் தொல்லையும் தொந்தரவும் கெடுபிடிகளும் தாங்க முடியவில்லையா? இதோ இவை அனைத்துக்கும் தீர்வாக அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான துஆவை நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். இந்த துஆவுடைய பொருள், யா அல்லாஹ், கவலை மற்றும் சோகத்திலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். இயலாமை மற்றும் சோம்பலில் இருந்தும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். கோழைத்தனம் மற்றும் கஞ்சத்தனத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மேலும் கடன் சுமையிலிருந்தும் மனிதர்களின் மேலாதிக்கத்துக்கு உட்படுவதிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தேன். அவர்கள் இந்த துஆவை அதிகம் அதிகம் ஓதுவதை நான் கேட்டிருக்கின்றேன். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி வாயிலுக்கு சென்ற சந்தர்ப்பத்திலே அங்கே அபு உமாமா என்ற அன்சாரி தோழரை பார்க்கின்றார்கள். தொழுகை இல்லாத நேரத்திலே மஸ்ஜிதிலே ஏன் இருக்கின்றீர் என்று நபி அவர்கள் கேட்க, அவர் கவலைகளும் கடன் தொல்லையும் தான் அல்லாஹ்வின் தூதரே என்று சொல்கிறார். இதை கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஒரு வசனத்தை உமக்கு கற்றுத்தரட்டுமா? அதனை நீர் சொல்லி வந்தால் அல்லாஹ் உமது கவலையை போக்கி விடுவான், கடனையும் நீக்கி விடுவான். இவ்வாறு அன்னார் சொல்ல அவரும் கற்றுத்தாருங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் காலையிலும் மாலையிலும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ர் ரிஜால் என்று ஓதி வருவீராக என்றார்கள். நானும் அவ்வாறே செய்து வந்தேன். அல்லாஹ் எனது கவலையை போக்கினான், கடனையும் நீக்கினான் என்று சொல்கிறார்கள் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த துஆவிலே இடம்பெற்றுள்ள வார்த்தைகளின் கருத்துக்களையும் நாம் புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. கருத்துக்களை புரிந்து திக்ருகளும் துஆக்களும் ஓதப்படுகின்ற போதே அவை உரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், எதிர்பார்க்கப்படும் விளைவுகளையும் நிறைவாக தரும். அந்த வகையிலே இந்த துஆவிலே இடம்பெற்றுள்ள வார்த்தைகளின் கருத்துக்களை இங்கே சுருக்கமாக காண்போம். அல்ஹம் என்பது கடந்த கால கவலையையும், அல் ஹசன் என்பது எதிர்காலம் பற்றிய கவலையையும் குறிக்கின்றன. அல் அஜிஸ் என்பது இயலாமையையும், அல் கசல் என்பது சோம்பலையும் குறிக்கின்றன. அல் ஜுபுன் என்ற வார்த்தை கோழைத்தனம் எனும் பொருளையும், அல் புகுல் என்ற வார்த்தை கஞ்சத்தனம் என்ற பொருளையும் தருகின்றன. கலபத்து தைன் என்றால் கடன் சுமை என்பது கருத்து. கஹுர் ரிஜால் என்ற பதம் மனிதர்களின் கெடுபிடி, அடக்குமுறை, மேலாதிக்கம் முதலான கருத்துக்களை தரும். அன்பர்களே, இந்த அருமையான அற்புதமான துஆவை காலையும் மாலையும் உணர்வு பூர்வமாக ஓதி வருவோம். நமது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க அல்லாஹ்வே நமக்கு போதுமானவன். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வ நஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ நஊது பிக மின் கலபத்தி தைனி வ கால் ரிஜால். வ ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா கைர் ஹல்கி சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.